ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய ஃபஸ்ட் லாங் வீடியோ. ஆமாங்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாங்கள் புதுசாக வீடு கட்டிகிட்ருக்கோம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து காசாயிருக்கு, நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத தான் நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா எங்களோட பழைய வீடு. எங்கள் ஹஸ்பண்ட் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த வீட்டில் தான். ஸோ இப்படி ஒரு வீட்டில் இருக்கும்போது நமக்கு எப்போவுமே ஒரு கனவு இருக்கும்ல, நம்ம ஒரு நல்ல வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நாங்கள் யோசித்த விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மள எடுத்தோடனே நம்மளால் வீடு கட்ட முடியாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஃபினான்ஷியலாகவும் ந நிறைய செலவுகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் வந்து லேண்ட் மட்டும் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா கட்டிக்கலாம், நம்மக்கிட்ட எப்போ காசு இருக்கோ. ஏன்னா வீடு கட்டுறதுன்றது சும்மா கிடையாது, நமக்கு நிறைய செலவு ஆகிட்டே இருக்கும்ல. அதனால் அப்புறமா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு வருஷம் நாங்கள் கட்டாமையே விட்டுட்டோம். இப்போ தான் வந்து திரும்ப சரி பாப்பாவும் பெருசாகிறா, ஸ்கூலுக்கு போகிறா, அதனால் அவளுக்கு நியர்பைலேயே தான் நம்ம லேண்டும் இருக்குது, ஸ்கூலுக்கு நியர்பையில் தான். சரி நம்ம வீடு கட்டிகிட்டே போகலாமே, ஆல்ரெடி ஒரு இஎம்ஐ போயிட்டு இருக்குது, இதில் இந்த இஎம்ஐயும் சேர்ந்து போட்டோம். ஏன்னா நமக்கு இஎம்ஐ கட்டும் போது தான் நம்ம இன்னும் உழைக்கணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் நமக்குள்ளே வரும்ல, நமக்கு இந்த கமிட்மெண்ட் இருக்குது, இதுக்காக உழைக்கணும் அப்படின்னு தோணும்ல. அதுக்காக தான் நானும் சரி ஓகே நம்ம போகலாம், நம்ம இஎம்ஐலேயே லோன் போட்டே நம்ம வந்து வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. நாங்கள் வந்து பில்டர் வச்சு கட்டினோமானா இல்லை, ஏன்னா பில்டர்லாம் வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் காசு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனியாக என்னென்ன வேணுமோ, ஒரு காம்பவுண்ட் சுவராக இருக்கட்டும், செப்டிக் டேங்க்கு, அப்புறம் நம்ம மாடியில் போடுறோம்ல அந்த கைப்பிடி, அந்த மாதிரி அது எல்லாத்துக்குமே தனித்தனி காசு சொல்கிறதுனால சரி ஓகே அப்படி தனியாகவும் காசு கொடுக்கணும், நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்லேயும் காசு கொடுக்கணும் அப்படின்னும் போது நமக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பில்டர்லேயே வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் மட்டும் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோன்னா மெட்டீரியல் எல்லாமே நம்ம தான் வாங்கி கொடுப்போம். சரி ஒரு ஸ்கொயர் ஃபீட் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டுறோன்னா நம்மளோட காசு வந்து அதை வச்சு தாங்க கால்குலேட் பண்ணுவாங்க. அதனால் நாங்கள் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மெட்டீரியல் எல்லாமே நம்ம தான் வாங்கி கொடுத்தோம். ஸோ அப்போ வந்து சிமெண்ட் விலை, கம்பி விலை எல்லாமே அதிகமாக இருந்தது. இப்போ ஜிஎஸ்டி கம்மியானதுனால அதோட விலை எல்லாமே கம்மியாக இருக்குது. பட் நாங்கள் கட்டும் போது நல்லாவே அதிகமாகவே தான் இருந்தது இப்போ கம்பேர் பண்ணும்போது. இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், இது ஒரு கரெக்டான டைம் தான். மெட்டீரியலோட காஸ்ட் எல்லாமே நல்லாவே கம்மியாக இருக்குது. எங்களுக்கு இது வரைக்கும் கடைக்கால் போடுறதுக்கு வரையும் பத்து லட்சம் ஆயிருக்குங்க. அதிகபட்சமாக ஆனது பார்த்திங்கன்னா அப்ரூவலுக்கு ஒரு மூணு லட்சம் ஆச்சு. அதுக்கப்புறமா போர் போடுறதுக்காக ஒரு ஒரு லட்சம் ஆச்சு. இப்போ கட்டினது வரையும் கடைக்கால் போடுறதுக்கு வரையும் பத்து லட்சம் ஆச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு டீட்டெயில்டான லாங் வீடியோஸ் வந்து வேணும், நான் என்னை பற்றி நிறைய விஷயம் வந்து நான் ஷேர் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுக்கு என் வீடியோஸ் பார்க்க வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவாக ஃபீட்பேக் இருக்குது, இதை நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அதையும் சொல்லுங்கள். எந்த ரிலேட்டடாக வீ வீடியோஸ் போடணும் அப்படின்ற உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து எல்லா வீடியோஸும் அப்கமிங் டேஸில் வந்து நான் கவர் பண்ணுறேன். நாங்கள் வீடு வந்து கோஸாக தான் வாங்கியிருக்கிறதுனால ஸ்கொயராக கட்டியிருக்கோங்க. சுற்றி லேண்ட் விட்டுட்டு ஸ்கொயராக தான் கட்டியிருக்கோம் இப்போது. ஸோ இந்த மா உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா, நீங்களும் வீடு கட்ட போகிறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாமே நம்மளோட தாட்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.